மக்களே, இப்போ சில பேரை பார்த்தோன்னே இப்போ பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் என்ன பிரவிடாப்பா இது, சீ கேவலம் அப்படின்ற மாதிரி அந்த பெரியவங்க வந்து சொல்லுவாங்கல்ல, இது திருந்தவே திருந்தாது, இது திருந்தாத ஜென்மம் கேவலமா அப்படி சொல்லுவாங்கல்ல. அது எல்லாமே இந்த சீசன்ல Sandra, விஜே பார்வதி இப்படியான நபர்களை வந்து பார்க்கக்குள்ள 10 பொருத்தமும் அந்த வேட்டுக்கு பக்காவாக பொருந்தி இருக்கும். அதில் இன்னைக்கு Sandra வந்து Divya மேம் அவர்களுக்கு பண்ணது இதெல்லாம் திருந்த சான்ஸே இல்லை மக்களே, சரிங்களா? இதெல்லாம் திருந்த சான்ஸே இல்லை. அதுலலாம் அதுகளுக்கான ஒரு தனி உலகம். அந்த தனி உலகத்தில் அதுகள் சொல்றதுதான் தீர்ப்பு, அதுகள் நினைக்கிறதா நடந்துச்சு அப்படின்னு இருக்கிறதுங்க. எனக்கு தெரிஞ்சு Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கூட அந்த ஸ்டேஜில் வந்து ஆடி போயிட்டாங்க போல இருக்கு. அப்படி ஒரு ஃபேக்னஸ், அப்படி ஒரு ஃபேக்னஸ். விஜய் பார்வதி கிட்ட எப்படியோ ஒரு நெகட்டிவ் வைப்ஸை நம்ம ஃபீல் பண்ணமோ, இப்போ ஸ்க்ரீனை தாண்டி ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் வரும் இல்லை, நம்ம விஜய் பார்வதியை பார்த்தா நமக்கு மண்டை வெடிக்கும். அது ஒரு நெகட்டிவ் வைப்ஸ். அதே மாதிரி அதுக்கு சளைக்காத ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் தான் வந்து இந்த Sandra. அது பக்காவா வந்து ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அந்த போலித்தனம், அந்த ஒரு போலிக்கு ஒரு கை கால் முகம் இருந்தா எப்படி இருக்குமோ அதுதான் Sandra. பார்க்கறது, பேசுறது, வாயிலிருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தை, சிரிப்பு, நட, அத்தனையும் போலி, அத்தனையும் போலி, எதுவுமே வந்து ரியல் இல்லை. அப்படி ஒரு போலி. எனக்கு தெரிஞ்சு Bigg Boss Tamil வரலாற்றுலயே 100க்கு 100% ஒரு போலியான ஒரு நபர் அப்படின்னா சாண்ட்ராவை சொல்லலாம், சரிங்களா? அது முதலிடம் Sandra தான். பக்கா ஃபேக்கு, பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூரு, மனசே இல்லாத ஆட்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது ஒன்று விஜே பார்வதி, ரெண்டு Sandra இந்த சீசன்ல சொல்லலாம். அதுலயும் இந்த இன்னைக்கு வந்து Divya மேம் அவர்கள் அந்த ஃப்ரேம் இதை கொடுக்கக்குள்ள வாண்டட்டா அது பண்ணுது. Divya அவர்களை ஹக் பண்ணக்கூடாதுன்னு வாண்டட்டா வந்து பண்ணுது. ஆனா அப்படி பண்ணி போட்டு ஃபேக்கா சிரிக்குது, அந்த அப்படி அவாய்ட் பண்ணுது, ஒருத்தரோட மனசை ஹேட் பண்ணுது. முக்கியமா இதை யார் பண்ணியிருக்கணும்னா Divya மேம் பண்ணியிருக்கணும். இதை நான் வந்து ஹக் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கணும். ஏன்னா அவங்கள பத்தி, ஒரு பொண்ணை பத்தி ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல ஒரு பொண்ணு இல்லை, ஒரு நல்ல பொண்ணை பத்தி, ஒரு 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 கூட இருந்த ஒரு சகோதரியை பத்தி, இவங்களை சகோதரியா நினைச்சு பழகின ஒரு பொண்ணை பத்தி அவ்வளவு தூரம் நாக்குல நரம்பு இல்லாம பேசி போட்டு, புருஷனும் பொண்டாட்டியும் பேசி போட்டு, அதுக்கப்புறம் புருஷனே வந்து சொல்றாரு Divya விடயத்துல அதெல்லாம் இல்ல, Divya உன்னை பத்தி எங்கேயுமே பின்னு பேசல. சோ இது வந்து புருஷனுக்கு மரியாதை கொடுக்கல, 20 வருட காதலா அதுக்கும் மரியாதை கொடுக்கல. சோ அப்ப அப்படி அதுக்கப்புறம் Divya அவர்களை பத்தி புருஷன் சொல்லியாச்சு, வர்றவங்க சில பேர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் இது அப்படி ஒரு மொமெண்ட் பண்ணுது. ஸோ Divya மேமுக்கு இது பண்ண விடயத்துல, எனக்கு இது பேசின விடயத்துல எனக்கு தெரிஞ்ச ஒரு 30% தான் சொல்லிட்டாங்க. அந்த 30% வந்து கண்டிப்பா இது அவ்வளோ அசிங்கமா தான் பண்ணது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் Divya மேம் பார்த்தாங்கன்னா எனக்கு தெரியல அவங்க எப்படி நொந்து போவாங்க அப்படின்னு. பட் அப்படி இருக்கக்குள்ள கூட Divya மேம் வந்து ஹக் பண்ண போறாங்க, இது வெளியில போகுது சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த ஒரு வளப்பண்ணு இருக்குல்ல, பண்பாடுன்னு இருக்குல்ல, அது Divya மேம் கத்துக்கொள்ள முடியும். அந்த பொண்ணு முக்கியமா இதை ஹக் பண்ண அவாய்ட் பண்ணிருக்கணும். ஆனாலும் ஒரு மரியாதை நிமித்தமாக அவ சொல்லிட்டாங்க அப்படின்னு ஹக் பண்ண போக இது பண்ணிச்சு பாருங்க. இந்த சாண்ட்ரா என்ன 43 வயசா பா. சாண்ட்ரா எல்லாம் வந்து இந்த Bigg Boss ஷோக்கு வந்ததே வேஸ்ட்டுமா. வராம இருந்திருந்தா கூட ஏதாவது வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். ஆனா இனிமேல் என்ன வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தெரியல. ஏன்னா இவங்க நடிச்சாலும் யாரும் பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூர். அது நமக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. அங்க இருந்தவங்களே ஃபீல் பண்ணாங்க. Divya மேம் அவர்கள் அவங்க நொந்துட்டாங்க. ஆனா she is a strong woman. இப்ப நான் சொல்றேன், சாண்ட்ரா போல நபர்கள் எல்லாம் நம்ம சாண்ட்ரா, விஜே பார்வதி இந்த ரெண்டு போல நபர்களை நம்ம பக்கத்துல கூட வச்சிருக்க கூடாது, சரியா? ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல கூட அதில் இருக்கிற பக்கம் இருக்கக்கூடாது. நம்ம தூரம் போயிடணும். இதெல்லாம் அவ்வளவு நெகட்டிவிட்டி. அப்படி பண்ணி போட்டு போகைக்குள்ள அந்த சொல்லுது பாருங்க, நாக்குல வார்த்தை எப்படி வருதுன்னு தெரியல. அவ நீ அவ்வளவு தூரம் விஷம் வந்து Divya மேம் இது வச்சிருக்க, அவங்க ஹக் பண்ண வரைக்குள்ள நீ தொடக்கூடாதுன்னு அப்படி பண்ற. ஆனா போகைக்குள்ள Divya மேம் பத்தி பேசுற, நீ எப்படிப்பட்ட ஃபேக்கு? இதெல்லாம் பாப்பாயா, நீ எங்க பார்க்க போற? அதுக்கப்புறம் மேடைக்கு போகுது. சேதுவண்ணா பார்த்து அது சேதுவண்ணாட்ட அது பேசுற விதம் இருக்கு பாருங்க. இது இன்னைக்கு எபிசோட்ல மட்டும் சாண்ட்ராட 3 மூஞ்சிகளை பார்க்கலாம், 3 பேசுற விதத்தை பார்க்கலாம். அந்த அளவுக்கு அது ஃபேக்கு. அது எது நிஜம் எது ஃபேக்குன்றது கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே மண்டை வெடிச்சிடும். I think சேதுவண்ணா புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து அந்த அதுக்கப்புறம் பேச விரும்பல. சரி, அதுக்கப்புறம் அந்த மேடையில போய் அது பேசிச்சு பாருங்க. அது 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 வந்து சபரிக்கிட்ட சொல்லிச்சு பாருங்க. அது மனசார வந்துச்சுன்னா அது மனசார வரையில. அது அது சபரி அது ஒரு மிக்சர் தான், அதுவும் ஃபேக் தான், சபரியும் ஃபேக் தான். பட் இது ஃபேக்குகளுக்கு ஃபேக்கு. சரி, அதுக்கப்புறம் வந்து இது Divya மேம் கிட்ட பேசுது. அது Divya மேம் கிட்ட பேசக்குள்ள உண்மையான மனிதர் எப்படி இருப்பார் அப்படின்னா, சிம்பிளா சொல்லணும்னா Divya அவர்கள் சாண்ட்ரா இவங்க வந்து அந்த பேசைக்குள்ள சாண்ட்ரா மேடையில நின்று பேசக்குள்ள Divya மேம் மனசுல என்ன இருக்குதோ அப்படியே சொல்றாங்க. நான் உன்னை நாமினேட் கூட பண்ணதில்லை, நீங்க நாமினேட் பண்ணிருக்கலாமே, எனக்கு உன் மேல வந்து சில கேள்விகள் இருந்தது, என் சட்டையை பிடிச்சி நீங்க கேட்டிருக்கலாமே. இதுதான்டா ரியாலிட்டி, இதுதான்டா ரியல் பர்சன். Bigg Boss மட்டுமில்ல, நிஜ லைஃப்லயே நம்ம ஒருத்தங்கிட்ட மூஞ்சியை பார்த்து பேசணுமா? இப்போ ஒருத்தங்க பக்கத்துல இருக்காங்களா, நமக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா டைரக்டா கேட்கணும்.
டிரெக்டா கேட்கணும். இதுதான் ரியாலிட்டி. அது சரி, Divya அப்படின்றவங்க கோபுரம். அப்ப அந்த கோபுரத்திட்ட அந்த குவாலிட்டிஸ் வந்து இருக்கும். அவங்ககிட்ட அந்த பண்பாடு, நல்ல பழக்க வழக்கங்கள், ஒரு ரியல் மனிதன் எப்படி இருக்கணுமோ அது Divya மேம் உதாரணம். இங்க சாண்ட்ரான்றது பக்கா ஃபேக் இல்ல, பக்கா டுபாக்கூரு. அப்ப அதுக்கிட்ட அந்த குவாலிட்டி எல்லாம் இருக்குமா? இல்ல அந்த குவாலிட்டியை பற்றி படிப்பிச்சாலும் அதுக்கு மண்டையில ஏறுமா? ஏறவே ஏறாது. அது ஃபேக்கா வந்துச்சு, ஃபேக்கா இருந்துச்சு, ஃபேக்கா போச்சு. இனி இதை யாரு தேட போறான்? ரொம்ப ஒரு ஒரு நான் இதுவரைக்கும் தமிழ்ல பார்த்த ஒரு அசிங்கமான போட்டியாளர்கள்ல விஜே பார்வதியையும் சாண்ட்ராவையும் நான் முதலிடத்துல சொல்வேன். கேவலமான போட்டியாளர்கள். இந்த ரெண்டுமே நீ எந்த ஷோக்குமே போகக்கூடாது. இந்த ரெண்டுமே இனி நான் ரிவ்யூ பண்றேன் எந்த ஷோக்குமே வரக்கூடாதுன்றதான் என்னுடைய பெரிய இது. இதில் எப்பயுமே திருந்தாது மக்களே, எப்பயுமே இந்த ரெண்டுமே திருந்தாது. கேவலமான மைண்ட் செட் உடையதுகள். சரிங்களா? என்னோட எதிரிக்கு கூட இப்படியான மைண்ட் செட் இருக்கிற இப்படியான நபர்கள் எந்த ரிலேஷன்ஷிப்லையும் கிடைக்கக்கூடாதுன்றதான் என்னுடைய ஒரு இது ஒன்று. நினைச்சு பாருங்க, நம்ம டிவியில பார்க்கக்கூடிய நமக்கு மண்டை வெடிக்குது. சாண்ட்ரா, விஜய் பார்வதி போன்ற நபர்களை டிவியில பார்க்கக்கூடிய நமக்கு மண்டை வெடிக்குதுன்னா கூட இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? தியாகிகள் தான் அவங்க எல்லாம், சத்தியமா தியாகிகள். நான் யாரை சொல்லணும்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பைத்தியம் பிடிக்காம இருக்கிறதே பெரிய விடயம். பா சே கேவலம். சே மக்களை, நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. பட் இந்த பித்தளைகளை பார்க்கக்குள்ளதான் வைரத்தோட அருமைகள் இன்னும் தெரியும் பண்ணுவாங்க. Divya ma'am, hats off ma'am. சரிங்களா? மேன்மக்கள் எப்பயுமே மேன்மக்களே. Divya Ganesh, hats off ma'am. So okay மக்களே, இது வந்து ஃபினாலே வீக். தொடர்ந்து Divya மேமுக்கு ஓட்டை போடுங்க. ஜியோ அண்ட் ஹாட்ஸ்டார்ல ஓட்டை வந்து போடுங்க, மிஸ்கால் ஓட்டை போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் கருத்துக்கள், Divya மேம் அவர்களை நீங்க எப்படி கொண்டாட விரும்புறீங்களோ, அவங்களுக்கு யார் யார் என்ன பண்ண அநியாயங்களை திரும்ப திரும்ப சொல்ல விரும்புறீங்களோ, நீங்க இருக்கிற சோசியல் மீடியால உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. வேற யாராவது நல்ல விடயம் சொன்னாங்கன்னா அவங்களோட கருத்துக்களையும் ஷேர் பண்ண விரும்பினா ஷேர் பண்ணுங்க. இது நம்ம ஆட்டம். நான் ஆரம்பத்துல சொன்னது போல இது வெற்றி மகள் Divya மேம் அவர்களுடைய வெறித்தனமான ஒரு சீசன். இந்த சீசன் நான் ரிவ்யூ பண்ண தொடர்ந்து இவ்வளவு நாள் நான் பேச ஒரு அந்த ஒரு இதொன்று வருமில்ல, உனக்கு வேணுமில்ல, நமக்குள்ள ஒரு வைப்ஸ் ஒன்று வரணும் இல்ல, நமக்கு இதை பண்ணணும் மட்டும் தோணும் இல்ல. எனக்கு மட்டும் இல்ல, பல கோடி பேரை இந்த சீசனை பார்க்க வச்சதும் சரி, அதை பத்தி பேச வச்சதும் சரி, ஒரே ஒரு ஆளு Divya Ganesh அப்படின்ற சிங்கப்பெண் மட்டுமே. சரிங்களா? ஸோ Divya மேம் சிரிச்சாலே வயிறறிகிற கேடுகட்ட ஜென்மங்கள். இந்த 18ஆம் தேதி உலகம் ஃபுல்லா பார்க்க போற ஒரு மொமெண்ட், பிக் மொமெண்ட்.
Divya Ganesh அவர்களுடைய அந்த டைட்டில் ஏந்திர அந்த மொமெண்ட், அதை பார்த்து என்ன எப்படியெல்லாம் எரிய போறானுங்க, ஐயோ அதெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறது எனக்கு கவலையாக கிடக்கு. அதாவது இந்த வயிறு வெட்டிக்கிறவங்களோட மூஞ்சியை பார்க்கணும் சரியா. Bigg Boss ஐ போல இந்த ஒவ்வொருத்தங்க வீட்டையும் டிவி இருந்துச்சு, அதுல எப்படி அந்த வயிறு வெடிக்கிறதுகள் எப்படி வயிறு எரியுதல் அப்படின்னு பார்த்தா செமையா இருக்கும். பட் செட்லையே பார்ப்போம் இல்லை, நிறைய பேரோட வயிறு எரிய போகுது, மண்டை வெட்டிக்க போகுது. ஆஃப்டர் சீசன் 4 ஆரி அவர்களோட சீசனுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபினாலேல வந்து பயங்கரமா வயிறு எறிகிற மூஞ்சிகளோட மூஞ்சிகளை காமிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட்டிங் மக்களே, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. Divya போன்றவர்கள் ஒரு பெண், ஒரு மனிதர் எப்படி இருக்கணும் அப்படி என்பதற்கு the great example. அதே நேரத்தில் ஒரு மனுஷன் எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு விஜய் பார்வதி, Sandra போன்றவர்கள் உதாரணம். நன்றி.